Hello friends, welcome to ALAGU NARASIM KITCHEN. இன்றைக்கி நம்ம ALAGU NARASIM கிச்சனில் வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இதிலே வந்து முக்கால்வாசி வந்துட்டு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் கழுவி நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை அப்படியே குக்கரில் மாற்றிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கும் பருப்புக்கும் சேர்த்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் 3 விசில் விட்டுருங்க. பொங்கலுக்கு விசில் அடங்குற கேப்பில் தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, முந்திரி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெய்யில் வதக்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம், மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கலாம். நல்லா நெய்யிலேயே நல்லா வந்து வதங்கட்டும். முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால வச்சு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். போட்டதெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் மாற்றி ஒரு கிளறு கிளறுனா வேலை முடிஞ்சுச்சு. சுவையான வெண்பொங்கல் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.
நீங்களே இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.